Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை புகழ் தரும் புதனில் அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என்ன என் செல்லமே. என்ன பயந்து கொண்டிருக்கிறாயா? காரணமே தெரியாமல் எந்த விஷயத்திற்கு பயப்படுகின்றாய்? காரணமே தெரியாமல் எந்த விஷயத்திற்கு பயப்படுகிறாய் என்று புரியாமல் பயந்து கொண்டிருக்கிறாயா? பயத்தால் நீ உன்னையே காயப்படுத்தி கொண்டிருக்கிறாய். அதை நீ உணர்ந்தாயா? எல்லா உயிர்களுக்கும் பயம் இருக்கும். பயம் இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. ஒரு சிறு பறவைக்கு கூட பயம் இருக்கும். யாராவது நம்மளை பிடித்து விடுவார்களோ என்ற பயம் இருக்கும். ஆனால் அது எல்லா சமயத்திலும் பயந்து கொண்டே இருக் பயந்து கொண்டே இருக்காது. ஆனால் என் செல்ல பிள்ளையே, நீ எந்த நேரத்திலும் எல்லா நொடியிலும் எந்த நேரத்திலும் பயந்து கொண்டே தான் இருக்கிறாய். காரணமே இல்லாமல் பயந்து கொண்டிருக்கிறாய். அதைத்தான் உன் சாயப்பா உன்னிடம் சொல்கிறேன். உன்னை பார்த்தால் எனக்கே பயமாக இருக்கிறது, தேவையில்லாமல் குழம்பிக் கொண்டிருக்கிறாயே என்று. காரணத்துடன் பயப்பட வேண்டும். ஆனால் காரணமே இல்லாமல் பயப்படுவது உடம்பிற்கு நல்லதில்லை. எந்த விஷயத்திற்கு பயப்படுகிறோம் என்று யோசனை. நீ நன்றாக யோசித்து பார்த்தா நீ பயப்படும் அளவிற்கு அந்த விஷயத்தில் எதுவும் இருந்திருக்காது. கவலைப்படுவது வேறு, பயப்படுவது வேறு. கவலைப்படுவது வேறு, பயப்படுவது வேறு. நீ இப்போது படும் கஷ்டம் பயத்தினால்தான். ஆகவே வீணாக பயப்படாதே. உன்னை சுற்றி எந்த ஒரு தீங்கும் நடப்பதில்லை. அப்படி எதுவும் நடக்கப் போவதில்லை. உனக்கு ஒன்று தெரியுமா என் செல்லமே? உனக்கே தெரியாமல் உன்னை ஒரு தெய்வம் சுற்றி கொண்டிருக்கிறது. இந்த சாயப்பா சுற்றி கொண்டுதான் உன்னை சுற்றி கொண்டேதான் இருக்கிறார் உன் சாயப்பா. உன் சாயி உன் கூட இருக்கும்போது நீ எந்த விஷயத்திற்கும் பயப்படவும் கூடாது, கவலைப்படவும் கூடாது. நான் உன்னை காப்பதற்காகவே உன்னை சுற்றி கொண்டேதான் இருக்கிறேன். என்னை மீறி எந்த தீங்கும் உன்னை நெருங்காது, நெருங்கவும் விடமாட்டேன். நான் உனக்கு பாதுகாப்பு வளையத்தை போட்டிருக்கிறேன் என் செல்லமே. அந்த வளையத்தை தாண்டி உன்னை யாராலும் நெருங்க முடியாது, உன்னை தொடவும் முடியாது. நான் உன்னை பார்த்துக்கொள்வேன். தைரியமாக இரு, எதற்காகவும் பயப்படாதே. நீ தைரியமாக செயல்படு. எல்லோருக்கும் பயந்து கொண்டு உன்னை நீயே காயப்படுத்தி விட வேண்டாம். நான் எப்போதும் உன் கூடவே இருப்பேன். தைரியமாக இரு. பயமின்றி செயல்பட போகும் என் செல்ல பிள்ளைக்கு நாளை பொன்னான புதனில் உனக்கானது பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. ஆம், மனம் குளிர்வாய், துள்ளுவாய், புன்னகை செய்வாய், ஆனந்த கண்ணீர் விடுவாய், எனக்கு நன்றியோடும் நன்றியும் கூறுவாய். சாயி சாயி என்று கண்ணீர் மல்க ஆனந்தமாக துள்ளி குதித்து என் ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய். ஆம் செல்லமே, அப்பொழுது உன் உருக்கமான வேண்டுதல்களை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தர தொடங்கிவிட்டேன் என் செல்லமே. இதோ தொடக்கத்திலேயே அதன் அறிகுறியாக நாளை நல்ல புதனில், நாளைய நல்ல பொழுதில் உனக்கான நல்ல செய்தி ஒன்று உன் செவியில் கேட்பாய். ஆகையால் நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நான் ஒரு முறை வாக்கு கொடுத்து விட்டாலோ, உன் வீடு தேடி வந்து விட்டாலோ, அங்கு அன்னத்திற்கு குறைவு இருக்காது, செல்வத்திற்கு பஞ்சம் இருக்காது. அமைதியும் நிம்மதியும் வாழ்வில் பூத்து குலுங்கும். இல்லை என்ற சொற்களே இனி உன்னிடம் இருக்காது என் செல்லமே. அப்படித்தான் என் செல்லப்பிள்ளையே, இன்று நான் உன் வீட்டிற்கு வந்து இந்த நல்ல செய்தியை தெரிவிக்க வந்தேன். கூடிய விரைவில் நான் உன்னை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்வேன். தைரியமாக இரு. உன் வாழ்வில் சோதனையை கொடுத்து பொறுமையை சோதிப்பேனே தவிர என்றும் வேதனையில் வீழ்த்த மாட்டேன். அனைவராலும் புறக்கணிக்கப்பட்டு இப்போது ஏமாந்து நின்று கொண்டிருக்கிறாய். தேவையில்லாமல் மனதை போட்டு வருத்தி கொள்ள வேண்டாம். நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டிருக்கிறாய் என்பதை உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் கவலைப்பட்டு கொண்டே இருக்க வேண்டாம். உனக்கான மாற்றங்கள் நாளை பொழுதில் நல்ல பொழுதாகத்தான் விடிந்து நல்லதாகத்தான் தோன்றும். அதர்வரை சற்று பொறுத்திருந்து பார். குற்றம் சொல்ல ஆயிர காரணங்கள் இருக்கலாம், ஆனால் மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே காரணம்தான், அன்பு. ஆம் செல்லமே, அந்த அன்பு மட்டும்தான் உன்னை குறை கூறும் ஒருவருக்கு உத்தமரை உத்தமனாக இருக்க வேணும்னு நினைக்க வேண்டாம். உன்னை நம்பும் சிலருக்கு நல்ல மனிதனாக இருக்க விரும்பு. ஆகவே கடினமான இலக்கை நோக்கி பயணம் செய்யும்போது உனக்கான நம்பிக்கை இழந்து நின்று விடாதே. ஏனென்றால் உனக்கானது எல்லாம் உனக்குள்ளே நம்பிக்கை இருக்க இருக்கத்தான் வேண்டும். ஏனென்றால் நம்பிக்கைதான் வாழ்க்கை என் செல்லமே. அதேபோல்தான் சில நேரங்களில் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து உன்னை ஸ்தம்பித்து விட்டதாக உணர்கிறாய். ஆனால் அது உன்னையும் உன் வாழ்க்கையும் நல்ல திசைக்கு கொண்டு போகத்தான் காரணமாக இருந்தது.
நீ போகும் பாதையில் முட்கள் உன்னை குத்தி வழிகண்டது என நினைப்பது சரிதான். ஆனால் அந்த முட்கள் உன் கால்களில் குத்தாவிட்டால் நீ மேலே நிமிர்ந்து கொண்டேதான் நடந்திருப்பாய். கீழே குனிந்து பாதை எப்படி இருக்கிறது என்று பார்த்திருக்க மாட்டாய். முட்கள் குத்தினால்தான் அந்த இடத்திலிருந்து உன்னையும் உன் பாதையையும் நீ கவனிக்க ஆரம்பித்தாய். ஆகவே அந்த முட்கள் சிறு வலியை ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் அது நீ பயணிக்கும் பாதை எப்படி இருக்கின்றது, உன் கவனம் கீழேயும் உன் பயணத்தில் இருக்க வேண்டும். கீழே படுகுழியும் இருக்கும் என்பதை காமிப்பதற்காகத்தான் அந்த முட்கள் உன் காலில் குத்தியது என்றது என்பதை புரிந்து கொள். உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னை வந்து சேரும். துணிந்து நில். கடவுள் நேரில் தெரிவதில்லை. ஆம் செல்லமே, ஆனால் ஏதோ ஒரு உருவத்தில் நம் கூடவே இருந்து நம்மை காத்தருள்வார். நிர்கதியாக நிற்கிறேன் என்று கவலைப்படாதே. உன் நிழல் துணை இல்லாத இடத்திலும் நானே உனக்கு துணையாக இருப்பேன். உன் விதியை என்னால் நிச்சயமாக மாற்ற முடியும். நீ உன் வாழ்க்கையை என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. அனைத்து கர்மாக்களையும் நான் தாங்கிக் கொள்கிறேன். உன் தொழிலில் முன்னேறுவதற்கான பாதையை நான் காண்பிக்கிறேன் என்றும் மற்றவர்களிடம் நீ கையேந்தும் நிலையை நான் அனுமதிக்க மாட்டேன். என் நிழலில் நீ இருக்கும் வரை நான் உன்னை நிச்சயமாக காப்பேன் என்று உனக்கு உன் சாயப்பா உறுதி அளிக்கிறேன் என் செல்லமே. யார் என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், கடைசியில் வெற்றி பெறுவது நீ என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. பிறருக்கு மருந்தாக இருப்பதை விட காயப்படுத்தாமல் இருப்பதே மிகச் சிறந்தது. கலங்காதே. நடந்ததை நினைத்து வருந்தி கொண்டிருக்காமல் என் பாதங்களில் சம நமஸ்கரித்து விட்டு உன் கடமைகளில் கவனம் செலுத்து. உனக்கு நல்லதை மட்டுமே நான் காட்டுவேன், நடத்துவேன். எந்த ஒரு செயலை செய்தாலும் இந்த சாயப்பாவை நினைத்துக்கொள். இவ்விதமாக உன் ஆசை, கோபம், வெறுப்பு போன்ற எல்லாவற்றிலும் உள்ள விளைவுகள் குறையத் தொடங்கும். உன் தீய பண்புகள் மறைந்து நல்ல பண்புகள் வளர்ந்து என்மேல் அன்பு என்னும் தூய ஞானம் துளிரும். ஆகவே ஏன் இவ்வளவு சோதனையில் உள்ளாய்? உன் மனதில் இருப்பதை நான் அறிய மாட்டேன் என்று நினைத்தாயா? அனைத்தும் நன்மைக்குத்தான் நடக்கிறது. உனக்கான விரைவில் புதிய நாளை புகழ் தரும் புதனில் அற்புதம் ஒன்று நிச்சயமாக நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, இதை கேட்டு விட்டாயல்லவா? நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். ஆம் செல்லமே, உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.